பொள்ளாச்சி எம்பிஎஸ் கோழிப்பண்ணை அலுவலகத்தில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில் ரூபாய் முப்பத்தஞ்சு கோடி மதிப்பிலான பணத்தை பறிமுதல் செய்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, கோழிப்பண்ணையில் மாட்டியது அமைச்சர் சக்கரபாணி பணமா என வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக செய்தி வெளியிட்டுள்ளார். விடியல் ஆட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த Dmk அமைச்சர்கள் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் அனைத்து துறைகளிலும் கொள்ளையடித்து வருவதாக Savukku Shankar கூறி வந்த நிலையில் தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் கோழிப்பண்ணையில் சிக்கிய ரூபாய் முப்பத்தஞ்சு கோடிக்கும் அமைச்சர் சக்கரபாணிக்கும் தொடர்பு இருப்பதாக Savukku Shankar செய்தி வெளியிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற திமுகவினர் பணத்தை மட்டுமே நம்பியுள்ளதாகவும் இதன் காரணமாகவே அமைச்சர் ஏவவேலு, ஜெகத்ரட்சகன் என அடுத்தடுத்து Dmk முக்கிய தலைவர்கள் மீது இடி மற்றும் ஐடி சோதனை நடைபெற்று வந்ததாக நடைபெற்று வருவதாக Savukku Shankar கூறி வந்ததை தொடர்ந்து தற்போது கோழிப்பண்ணையில் பறிமுதல் செய்த ரூபாய் முப்பத்தஞ்சு கோடிக்கும் அமைச்சர் சக்கரபாணிக்கும் தொடர்பு இருப்பதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதும் கவனிக்கத்தக்கது.